அனைத்து உறவுகளுக்கும் வணக்கம். நான் சித்திக், இது ssif vlogs. கடந்த 20 வருடங்களாக நான் தென்காசியிலிருந்து பேருந்தில் Kerala விற்கு பயணம் செய்திருக்கிறேன். tenmalai என்ற ஊர் வந்தவுடன் தேநீர் அருந்த சற்று நேரம் பேருந்து நிறுத்துவார்கள். அந்த நேரத்தில் துண்டு வியாபாரி ஒருவர் பேருந்தில் ஏறி துண்டு வியாபாரம் செய்வார். அவர் துண்டு விற்கும் விதம் என்னை மிகவும் கவர்ந்தது. 20 வருடங்களுக்கு பிறகு இன்று நான் அவரை சந்தித்து பேசினேன். அவரை பற்றி அவர் சொன்ன வீடியோவை உங்களிடம் பகிர்ந்துள்ளேன்.
என் பேர் மாஹின் அபூபக்கர். tenmalai, கொல்லம் ஜில்லையில் தென்மலையில் தாமசிக்கிறேன். 1998லேருந்து இந்த வியாபாரம் பண்ணி துண்டு வியாபாரம் பண்ணிக்கிட்டு இருக்கேன். எனக்கு ரெண்டு குழந்தைகள். ஒரு ஆள் திண்டுக்கல்ல பிஎஸ்சி நர்சிங் படிக்கி, ஒரு ஆள் +2 பாஸ் ஆகிட்டு நிற்கி. எனக்கு ஒரு ஒய்ஃபு, வீட்டு வேலை தான், வீட்டில் தான் வேலை. பின்ன நான் இந்த வியாபாரத்தை வச்சு தான் எல்லா காரியங்களும். நான் கடத்துக்கு மேலே கடத்திலே நான் என் மகளை படிக்கிறது ரியா எஸ்டேட்டில். ரியா எஸ்டேட்டுன்னு சொல்கிறது ஒரு பெரிய மனிதராகும். பகுதி செலவு, அதாவது 4 லட்சம் ரூபா அவர் செலவு பண்ணுதார். பாக்கி லோன் எடுத்தாங்க என் பிள்ளைய படிக்க வைக்க. திண்டுக்கல்ல ஜைனி காலேஜிலேக்கும் மூணாவது வருஷம் என் மக பிஎஸ்சி நர்சிங்க்கு படிச்சுக்கிட்டு இருக்கு. இன்னும் நான் இந்த வியாபாரத்தை கொண்டு தான் இப்படி போய்கிட்டு இருக்கேன். டெய்லி 1000 ரூபா 1000 ரூபா யார்கிட்ட இருந்தாலும் கடன் வாங்கி போய் தென்காசியில் போய் சரக்கு எடுத்து இதை விற்றுக்கிட்டு இருக்கேன். நீங்கள் எல்லாரும் என் துண்டு வாங்கி என்னை சഹായിக்கவும். 50 ரூபா, 50 ரூபா ஒரு துண்டு, 50 ரூபா. துண்டு வாங்கலாம், துண்டு 50 ரூபா, துண்டு 50 ரூபா. அது தோர்த்து வாங்கலாம், தோர்த்து 50 ரூபா, 50 ரூபா ஒரு தோர்த்து 50 ரூபா, தோர்த்து 50 ரூபா, 50 ரூபா ஒரு தோர்த்து வாங்கலாம், தோர்த்து 50 ரூபா. ஒரு വലിയ തോർത്ത് 50 രൂപ, 50 രൂപ ഒരു തുണ്ട്, 50 രൂപ. തുണ്ട് വാങ്ങണം, തുണ്ട് 50 രൂപ. ഒരു തോർത്ത് വാങ്ങാൻ, തോർത്ത് 50 രൂപ. ഞാൻ ഈ തോർത്ത് കച്ചവടം തുടങ്ങിയിട്ട് 10 രൂപയിൽ തുടങ്ങി 50 രൂപയിലാണ് ആകുന്നത്. ഇപ്പോൾ തോർത്ത് 10 രൂപ, തോർത്ത് 10 രൂപ. ഒരു തോർത്ത് വാങ്ങാൻ 10 രൂപ, ഒരു തുണ്ട് വാങ്ങാൻ 10 രൂപ, ഒരു തുണ്ട് 10 രൂപ, ഒരു 50 രൂപ ഒരു തുണ്ട്, 50 രൂപ ഒരു തുണ്ട്, 50 രൂപ. ഒരു തോർത്ത് വേണമെങ്കിൽ 50 രൂപയേ ഉള്ളൂ. വലിയ തോർത്താണ്, ചെറിയ ചെറിയ തോർത്തല്ല, ഇത് വലിയ തോർത്താണ്, കോട്ടൺ തോർത്താണ്. നിങ്ങൾക്ക് 50 രൂപയ്ക്ക് ഒരു തോർത്ത് വാങ്ങാം.
அவருடன் பேசும் அனைவரிடமும் அவர் அன்பாக பேசி வியாபாரம் செய்வதை பார்க்கும்போது மிகவும் நன்றாக இருந்தது. இது போன்ற வியாபாரிகளிடம் நாம் வாங்கும் பொருள் அவர்கள் வாழ்வாதாரத்தை பெருக்கும். அடுத்த முறை நீங்கள் அந்த பாதையில போகும்போது இவரை பார்த்தால் நிச்சயமாக ஒரு துண்டு வாங்குங்கள். இவரை நீங்கள் பார்த்திருந்தால் கமெண்ட் செய்யுங்கள். அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி.